வார்த்தைகள்லாம் வந்து திருநெல்வேலி இந்த சரௌண்டிங்கில் இருக்கிறது வாழை தூக்கலை அப்படின்னு இருக்கும். பட் ஆனால் இந்த ரத்தனத்தில் வந்து ஓவர் பேட் வேர்ட்ஸ்லாம் நிறைய வந்துட்டு இருக்கு. இது இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு நம்ம எடுத்துட்டு போய் புகுத்துற மாதிரிலாம் இல்லை.
சரி,
அதை கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கலாமோ?
நீங்கள் நீங்கள்
ஏன்னா இருக்கிறதுலே உச்ச வார்த்தைகள் போட்டிருக்க மாதிரி இருக்கு.
இதெல்லாம் கோவத்தில் கொந்தளிக்கும் போது பேசுகிற வார்த்தைகள் தானே.
செங்கல்லேருந்து சுண்ணாம்பு வரைக்கும் கஸ்டமருக்கு நாம தானே கேரண்டி.
கான்ட்ராக்டர் குமார் மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.
நீங்கள் கேட்டது இல்லையா, வெளியில் ரோட்டில் ஏதாவது தகராறு நடக்கும்போது என்னென்ன வார்த்தைகள் வரும்னு கேட்டிருப்பீங்கல்ல, அந்த மாதிரி வார்த்தைகள் தான் அது.
இல்லை, அந்த வார்த்தைகள் தான் கொஞ்சம் கம்மி பண்ணி, ஏன்னா இருக்கிற பசங்களுக்கு நம்மளே எடுத்துட்டு போய் கொடுக்குற மாதிரி இருக்குல்ல.
இல்லை
கோப கோபத்தில் வரது ஓகே.
அப்படிலாம் இருக்கு, அப்படிலாம் இருக்காது. இது வந்து இது இது வந்து நம்ம வந்து வெளியில் எங்கேயுமே நம்ம போய் கேட்காம எங்கேயுமே நம்ம கேட்டது இல்லாத மாதிரி ரியாக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. நாற்பது வருஷம் ஐம்பது வருஷமாக நானும் சினிமா பார்க்குறேன். தேவையான இடங்கள்ல சில படங்கள் வந்துட்டு இருக்கும். ரோட்டில் சண்டை நடக்கும்போது அப்படி களத்தில் இறங்கி வேலை செய்கிற ஆள் நம்ம. எங்கெங்கே என்னென்ன மாதிரி பேசுவாங்க, எந்தெந்த கேரக்டர் என்னென்ன கோவம் வந்தால் எவ்வளோ வேகமாக அந்த கோவத்தை வெளிப்படுத்தும், அந்த கேரக்டராக தான் இது பேசியிருக்கே தவிர இந்த வார்த்தையெல்லாம் எல்லாம் கண்டினியூ பண்ணுங்கன்றதுக்காகலாம் கிடையாது, அந்த எண்ணமும் கிடையாது.
இல்லை, இல்லை மேடையில் நீங்கள் பேசும்போதும் அதான் சொன்னீங்க, வயலன்ஸ் வந்து
ஏய், ஒரு நிமிஷம் மோகன் மோகன்ராஜ் மோகன்ராஜ் ஒரு நிமிஷம், அவர் பேசிட்டு இருக்காரு. கொஸ்டின் பதில் சொன்னதுக்கு அப்புறம் நீங்க கேட்கல
சரி சரி சரி, கேட்கட்டும் கேட்கட்டும். ஆ
இல்லை மேடை மேடையில் நீங்கள் பேசும்பொழுதும் வெட்டு குத்து அந்த மாதிரி ரத்தம் தெறிக்கிற மாதிரி அந்த மாதிரி தான் சொல்றீங்க.
ஆ ஆமாங்க, நீங்கள் வந்து களத்தில் போய் இறங்கி பாருங்கள். நீங்கள் ஒருத்தன் வந்து ரோட்டில் நின்று தகராறு பண்ணி ரோட்டில் போகிற ஒரு பொண்ணை கையை பிடிச்சி இழுப்பான்.
இன்னைக்கு
உங்களால் வீடியோ மட்டும் தான் எனக்கு எடுக்க முடியும், உங்களால் எதிர்த்து கேட்க முடியாது. கேட்டிங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை. இப்போ எவன் போய் சட்டையை பிடிச்சி இழுக்கிறானோ அவன் மேலே தான் கேஸ் போடுறதுக்கு பத்து பேர் ரெடியாக இருக்கான். ஆனால் கையை பிடிச்சி இழுத்தவன் வந்து ஈஸியாக போயிடுவான். அந்த மாதிரி சூழ்நிலையில தான் நம்ம இருக்கோம்.
இன்னைக்கு மீ
அவனெல்லாம் அடித்து உதைக்கிறதுக்கு ஒரு ஹீரோ வேணும். அவனை அது நம்ம செய்ய முடியாது. நம்ம அதை வந்து நான் படம் மூலமாக நான் செஞ்சுருக்கேன், அவ்வளோதான்.
இல்லை நீ நீங்கள் கே இல்லை நீ நீங்கள் கேட்டீங்கல்ல மீடியா வந்து சட்டை பிடிக்குமான்னு, வீடியோ எடுக்குமான்னு கேட்டீங்கல்ல, அந்த வீடியோ எடுத்ததுனால தான் இன்னைக்கு நிறைய அக்யூஸ்டுங்க மாட்டிட்டு இருக்காங்க.
ம் நான் மீடியாவை சொல்ல, hello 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 very sorry, நான் மீடியாவை சொல்ல, நான் மக்களை சொல்லிட்டு இருக்கேன். நான் நீங்கன்றது வந்து உங்களை மீடியாவை சொல்ல, இல்லை இல்லை நான் மீடியாவை சொல்ல.
இல்லை, பொதுவா பொதுவாகவே சொல்றேன்.
சார். அவரு இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் ஹரி.
ஏன்னா நான்
அவர் மீடியா சொல்ல, வீடியோ எடுக்கிறது சொன்னார்.
வீடியோ வீடியோ மக்கள் ரோட்டில் நின்று எல்லா வீடியோ தான் நம்மளால் எடுக்க முடியுது.
வீடியோ சொன்னார். வீடியோ வேற, மீடியா வேற.
நமக்கு ஆதங்கம் வந்துன்னா அந்த வீடியோ போட்டு இப்படி அநியாயம் பண்ணுறாங்க பாருங்க, அவ்வளோதான் போட முடியுது. ஆனால் அதை வந்து சினிமா மூலமாக நம்ம வந்து நிறைவேற்றி காட்டுறோம். டேய், பத்து பேர் வீட்டு முன்னாடி நின்றுட்டு வீட்டை உடச்சிருவாரு நிற்கிற பொசிஷன்லாம் இன்றைக்கி நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. அதனால தான் ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பது போலீஸ் ஸ்டேஷன் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. இல்லைன்னா ஒரே ஒரு ஸ்டேஷன் இருந்தால் போதும் சென்னையில் மட்டும், எங்கேயுமே நல்லது நடந்துக்கிட்டு இருக்குன்னா. ஸோ அது அந்த நேரத்தில் ஒரு மனுஷன் எப்படி ரியாக்ட் பண்ணுவான்? எத்தனை வெட்டு குத்து கேஸ் ஒரு நாளைக்கு நடக்குதுன்னு கணக்கு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? இதை வந்து நாங்கள் வந்து என்டர்டெயின் பண்ணல. இதுவும் இருக்குது சினிமாவில், ஆனால் அதை மீறி ஒரு விஷயம் இருக்கும் படத்தில், என்ஜாய் பண்ணுற மாதிரி, எமோஷன் ஆகிற மாதிரி, கண் கலங்குற மாதிரி. அதையும் நான் சொன்னேனே, கண் கலங்குற மாதிரி, ஆ இப்படி ஒரு விஷயங்கள்லாம் இருக்கா? பாசம்னா இப்படிலாம் இருக்கலாமா? நேசம்னா இப்படி இருக்கலாமா? ஒருத்தருக்கு அர்ப்பணிப்புன்றது இப்படி இருக்கலாமா? இதுவும் காட்டியிருக்கோம். நான் அதையும் சொன்னேன், இதையும் தான் சொன்னேன். இது வந்து ஒரு யூத்துக்காக ஒரு ஃபாஸ்ட்டாக ஒரு பேஸில் ஒரு கதை, ஒரு ஆக்ஷன் அது இது. இன்னொன்று வந்து ஒரு ஃபேமிலிக்காக ஒரு ஏரியா, இன்னும் சின்ன பசங்களுக்காக ஒரு ஏரியா, நல்ல காமெடி. யோகி பாபு எங்கே போயிட்டாரு அவருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது படத்தில். வந்து வெறும் வெட்டு குத்துலாம் பண்ணுற ஆள் நான் கிடையவே கிடையாது. முதல் படத்துலேருந்து இன்றைக்கு வரைக்கும் வெட்டு குத்தும் இருக்கும், ஆனால் கொஞ்சம் ஆறில் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். இப்போ இதுலேயும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். அது மட்டும் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் முதலே சொல்லிடுறேன். நான் கரெக்டாக நான் வந்து இப்போ வந்து மறைக்கலை, நான் முதல்ல சொல்லிடுறேன்.
இல்லை.
போட்டும் காட்டியாச்சு.
செங்கல்லேருந்து சுண்ணாம்பு வரைக்கும் கஸ்டமருக்கு நாம தானே கேரண்டி.
கான்ட்ராக்டர் குமார் மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.